இளம் வயதில் கிழவி வேடம் போட்டு மிரள வைத்த நடிப்பு. தமிழ் நாடக தந்தை என்றால் சும்மாவா? யார் அந்த தமிழ் நாடக தந்தை அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி hi friends, MC Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். சினிமா உலகம் தோன்றுவதற்கு முன் நாடக கலையே பிரதானமாக இருந்த காலகட்டம் அது. இன்று இருப்பது போல் ஷூட்டிங் நடத்தி எடிட்டிங் செய்து வெளியிடும் தொழில்நுட்பங்கள் இல்லாத காலகட்டம். ஆன் the ஸ்பாட்டிலேயே மேடையில் தோன்றி வசனங்களை மறக்காமல் சிங்கிள் டேக்கிலேயே பாடி நடிக்க வேண்டும். பக்கவாத்தியங்கள் தனி. இவ்வாறு நாடகக் கலைகளில் கைதேர்ந்தவர்கள்தான் பின்னாளில் தமிழ் சினிமாவினை ஆண்ட எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட நடிகர்கள். ஆனால் இவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கியவர்தான் டி.கே. சண்முகம். டி.கே. சண்முகம் என்றால் பலருக்கும் தெரியாது. அவ்வை சண்முகம் என்றால்தான் இந்த தலைமுறைக்கு தெரியும். ஏனெனில் கமல் நடிப்பில் வெளியான அவ்வை சண்முகி திரைப்படம் இவரின் பெயரிலேயே எடுக்கப்பட்டது. மேலும் சென்னையின் பிரதான சாலை ஒன்றும் இவர் பெயரிலேயே அமைந்துள்ளது. அப்படி என்ன செய்தார் நாடகத்துறைக்கு என்கிறீர்களா? தமிழ் நாடக உலகின் முடிசூடா மன்னராக திகழ்ந்தவர். நாடக உலகிலும் திரை உலகிலும் பிரபல நட்சத்திரங்களின் குருவாக திகழ்ந்தவர். அண்ணாச்சி என்று மரியாதையாக அழைக்கப்பட்டவர். 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி திருவனந்தபுரத்தில் பிறந்த டி.கே. சண்முகம் மனோன்மணியம் தந்த பேராசிரியர் சுந்தரம் பிள்ளையின் மருமகன் ஆவார். இவரின் தந்தை கண்ணுசாமி பிள்ளை சங்கரதாஸ் சுவாமிகள் நடத்தி வந்த பாய்ஸ் நாடக கம்பெனியில் சண்முகம் உள்ளிட்ட தனது 4 மகன்களையும் சேர்த்துவிட்டார். அதன் பின்னர் சதாவதானம் தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர், எம். கந்தசாமி முதலியார் ஆகியோரிடமும் டி.கே. சண்முகம் பயிற்சி பெற்றார். இவரது 4 சகோதரர்களும் பால சண்முகானந்தா சபா என்று சொந்த நாடக குழுவை தொடங்கினர். சமுதாய சீர்திருத்தங்களையும் சரித்திரங்களையும் இக்குழுவினர் நாடகமாக நடத்தினர். இதில் குமஸ்தாவின் பெண், அந்தமான் கைதி, உயிரோவியம், முள்ளில் ரோஜா, மனிதன், சிவலீலா போன்ற நாடகங்கள் குறிப்பிடத்தக்கவை. 1943ஆம் ஆண்டு ஔவையார் நாடகத்தில் ஔவையார் வேடத்தில் டி.கே. சண்முகம் நடித்து பெரும் புகழ் பெற்றார். 31 வயதே ஆன டி.கே. சண்முகம் பெண் வேடத்தில், அதுவும் வயது முதிர்ந்த பாட்டியாக தனது தோற்றத்தையும் பேச்சையும் மாற்றிக்கொண்டு ஔவையாராகவே வாழ்ந்து காட்டினார். அதன் காரணமாகவே அவர் ஔவை சண்முகம் என்று அழைக்கப்பட்டார். நாடகங்களை நடத்தி கொண்டே சினிமா உலகம் வளர்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் திரைப்படங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார் ஔவை சண்முகம்.
மேனகா, பெண்மனம், பில்ஹணன் முதலிய படங்களில் நடித்த டி.கே. சண்முகம் பின்னர் அறிஞர் அண்ணா கதை வசனம் எழுதி ஏவிஎம் தயாரித்த ஓரிரவு படத்தில் பிரதான வேடத்தில் நடித்தார். அதன் பின்னர் பல படங்களில் நடித்த போதிலும் சிவாஜி கணேசன் நடித்த கப்பலோட்டிய தமிழன் படத்தில் சுப்பிரமணிய சுவாமியாக டி.கே. சண்முகம் உணர்ச்சிகரமாக நடித்து பெயர் பெற்றார். சம்பூர்ண ராமாயணம் என்ற திரைப்படத்தில் டி.கே. சண்முகம் ராவணனாக பிரமாதமாக நடித்தார். குழந்தைகளுக்காக நாடகம் நடத்த விரும்பிய டி.கே. சண்முகம் கவிஞர் திருச்சி பாரதனை கொண்டு அப்பாவின் ஆசை, பலாப்பழம் ஆகிய நாடகங்களை எழுதச் செய்து அரங்கேற்றினார். அந்த இரண்டு நாடகங்களிலும் அப்போது 10 வயது சிறுவனாக இருந்த கமலஹாசனை கதாநாயகனாக நடிக்க வைத்தது நினைவு கூறத்தக்கது. பேசும்போது இவர் அடிக்கடி எங்கள் சண்முகம் அண்ணாச்சி என்று டி.கே. சண்முகம் அவர்களை நினைவுபடுத்துவார் கமலஹாசன். டி.கே. சண்முகம் நாடகக் குழுவில் நடித்த N.S. Krishnan, K.R. Ramasamy, S.V. Subbaiah, V.S. Sahasranamam, A.P. Nagarajan, S.S. Rajendran, T.V. Narayanasamy, R.M. Veerappan, front Ramasamy, M.R. Saminathan, T.K. Ramachandran, M.N. Rajam, M.S. Draupadi, T.A. Jayalakshmi ஆகியோர் பின்னாளில் திரையுலகில் நுழைந்து மிகவும் புகழ் பெற்றனர். தமிழ் நாடகத்துறைக்கு டி.கே. சண்முகம் ஆற்றிய பங்களிப்பு காரணமாக தமிழ் நாடகத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் நாடகம் மற்றும் சினிமாவில் அவ்வை சண்முகம் என பெயரெடுத்த டி.கே. சண்முகம் அவர்களை பற்றின இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.